வணக்கம். செயற்கை சிறுநீரகம். சிறுநீரக செயலிழப்பு என்பது உலக அளவில் அதிகரித்து வருகின்றது. செயல் இழந்த சிறுநீரகத்திற்கு டயாலிசிஸ் அல்லது மாற்று சிறுநீரகம் பொருத்துவது தீர்வாக உள்ளது. தற்போது சீன விஞ்ஞானிகள் செயற்கை சிறுநீரகத்தை உருவாக்கி உள்ளனர். இது மிக நுண்ணிய டயாலிசிஸ் கருவியாக செயல்படுகிறது. இதனை ஒரு செயற்கை சிறுநீரகம் போல் கருதலாம் என்கின்றனர் மருத்துவர்கள். இது இயற்கையான சிறுநீரகம் போன்றே இரத்தத்தை வடிகட்டுவதுடன் எலக்ட்ரோலைட்டுகள் என்னும் உப்புகளை சமநிலைப்படுத்துதல் மற்றும் சிறுநீரை உற்பத்தி செய்வது ஆகிய வேலைகளை செய்கிறது. இந்த செயற்கை சிறுநீரகம் என்பது ஸ்டெம் செல்கள் மூலம் பெறப்பட்ட சில இயற்கையான உடல் அமைப்பில் இருந்து உருவாக்கப்பட்டது. இதனால் 90% இயற்கையான சிறுநீரகம் போல இயங்குகிறது. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு காத்திருக்கும் லட்சக்கணக்கான மக்களுக்கு இது மகிழ்ச்சியான செய்தி என்றும் இது தெரிவிக்கின்றனர். உடல் உறுப்புகள் பழுது காரணமாக ஏற்படும் மரணங்கள் முற்றிலும் தவிர்க்கப்படும் என்றும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். நன்றி.